ஐயாயிரம் கிலோ தங்கம் edappadi palanisamy இடத்தில் இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஐயாயிரம் கிலோ தங்கம் edappadi palanisamy வைத்திருக்கிறார். இந்த edappadi palanisamy நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்தார். இப்பொழுது சொல்லுகிறார், சசிகலாவின் காலை விட அமித்ஷாவின் கால் நக்குவதற்கு நன்றாக இருக்கிறது என்கிறார். எந்த காலத்தில் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொன்னார் ஜெயலலிதா. edappadi palanisamy இன்றைக்கு பிஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார். பிஜேபி மிகுந்த ஆபத்தான கட்சி, அது ஒரு R S S product. B J P கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்ட நேரத்திலேயே edappadi palanisamy க்கு பாடை தயாராகிவிட்டது என்ற அர்த்தம் என்பதை வருகிற யுத்த காலத்தில் நீங்கள் நிரூபியுங்கள். அந்த வள்ளுவனுக்கு அவன் காவி கட்டுவதற்கு ஆசைப்படுகிறான். ஒரு கவர்னர் என்ன செய்திருக்கணும் அவனை? என்ன கேட்டா அவன் குடியிருக்கிற கிண்டி ராஜபவன் வீட்டுக்கு தண்ணியை துண்டிச்சிருக்கணும், மின்சாரத்தை துண்டிச்சிருக்கணும். நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல ஊர் மேய்கிறவன் நீ. எந்த காலத்திலும் பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்று அறிவித்த edappadi palanisamy அமித்ஷாவினுடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயந்து இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார். நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்தார். இப்பொழுது சொல்லுகிறார், சசிகலாவின் காலை விட அமித்ஷாவின் கால் நக்குவதற்கு நன்றாக இருக்கிறது என்கிறார். உனக்கு கால் தேவைப்படுகிறது, நீ கால்களை தேடி பயணம் செய்கிறாய். வேர்களை தேடி தண்ணீர் பயணிக்கிறது, ஊர்களை தேடி பயணிகள் பயணிக்கிறார்கள், கோவில்களை தேடி பக்தர்கள் பயணிக்கிறார்கள், கார்களை தேடி வாலிப தம்பிகள் பயணிக்கிறார்கள், சீர்களை தேடி பெண்கள் பயணிக்கிறார்கள், பார்களை தேடி குடிகாரர்கள் பயணிக்கிறார்கள். ஆனால் edappadi palanisamy கால்களை தேடி பயணிக்கிறான். அந்த காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்கிறான். அதிமுக தொண்டன் சொல்லுகிறான், சொந்த காலில் நில்லடா, சோற்றால் அடித்த பிண்டமே என்று கத்துகிறான். இவன் இன்றைக்கு பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்து விட்டான். அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று அமித்ஷா கருதுகிறார். இன்றைக்கு அவர்கள் ஒரு அறைகூவல் விடுவது மாதிரி நமக்கு எச்சரிக்கிறார்கள். எந்த காலத்திலும் பிஜேபியோடு கூட்டணி இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் நான் தவறு செய்து விட்டேன். கடற்கரையில் கடல் என திரண்ட பொதுக்கூட்டத்தில் ஜெயலலிதா எந்த காலத்தில் இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொன்னார் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவை நம்பி இந்த நாட்டில் பொது வாழ்வுக்கு வந்தவன் என்று சொல்லிக் கொள்கிற edappadi palanisamy இன்றைக்கு பிஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்.
பிஜேபி மிகுந்த ஆபத்தான கட்சி. அது ஒரு ஆர் எஸ் எஸ் ப்ராடக்ட். மனிதர்களை வேறுபடுத்துகிற கட்சி, மனிதர்களை கூறு போடுகிற கட்சி. அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார் edappadi என்றால் பிஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்ட நேரத்திலேயே edappadi palanisamy க்கு பாடை தயாராகிவிட்டது என்ற அர்த்தம் என்பதை வருகிற யுத்த காலத்தில் நீங்கள் நிரூபியுங்கள். மிகுந்த கவலையோடு சொல்லுகிறேன் நான். நம்முடைய நிலைமை என்ன இன்றைக்கு? இன்றைக்கு தங்கத்தின் விலை எழுபத்தி மூவாயிரம் ரூபாய். என் எதிரில் உட்கார்ந்திருக்கிற தாய்மார்களை நான் பார்க்கிறேன். அவர்களுடைய மூக்கில் ஒரு வெள்ளி மூக்குத்தியை கூட என்னால் பார்க்க முடியவில்லை. எந்த தாயினுடைய கழுத்திலும் ஒரு பவுன் தங்கச்சங்கிலியை என்னாலே பார்க்க முடியவில்லை. ஐயாயிரம் கிலோ தங்கம் edappadi palanisamy இடத்தில் இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஐயாயிரம் கிலோ தங்கம் edappadi palanisamy வைத்திருக்கிறான். பிஜேபி கட்சி விலைக்கு வாங்க வேண்டும் என்று நினைத்து பிஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் என்ன நடக்கும்? இருநூறு தொகுதி இலக்கென்றார் எங்கள் முதல்வர் ஸ்டாலின். இனிமேல் இருநூறு தொகுதி அல்ல, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுகவுக்கு சொந்தம் என்ற ஒரு புதிய வரலாற்றை எழுதுகிறோம். இன்றைக்கு விடியல் பயணம் என்கிற பெயரால் பேருந்தில் பயணிக்கிறார்கள். நான் கொச்சின்ல இருந்து புதுக்கோட்டை புறப்பட்டு வருவதற்கு ஒரு கார் எடுத்துக்கொண்டு ஒரு ஓட்டுநரை அழைத்து கொண்டு வருவதற்கு எண்ணாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கேட்கணுங்கிறதுக்காக அல்ல, உண்மையை சொல்றேன். நான் எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் டீசல் போட்டுட்டு வந்திருக்கேன். நீங்க சராருன்னு ஏறுறீங்க அண்டக்குளத்துல இருந்து இருபது நிமிடத்துல புதுக்கோட்டையில போய் நிக்கிறீங்க. சீமாட்டி சில்க்ஸ்ல போய் சேலை எடுத்துட்டு அதே பஸ்ல திரும்பி வந்துடுறீங்க. திரும்ப திரும்ப போறீங்க, திடீர்னு போயிடுறீங்க, புதுக்கோட்டையில போய் இறங்குறீங்க. அடுத்த ஒரு டவுன் பஸ் பிடிச்சு கீரனூர்ல போய் இறங்கிடுறீங்க. கீரனூர்ல இறங்கிட்டு இன்னொரு டவுன் பஸ் பிடிச்சு திருச்சியில போய் இறங்கிடுறீங்க. எங்க போறீங்கன்னு கேட்டா திருச்சி மலைக்கோட்டைக்கு போறேன் அப்படிங்கிறீங்க. சரி, மலைக்கோட்டையை பார்த்தா சில ஊர் திரும்ப வேண்டியதானே. அடுத்த பஸ்ஸை பிடிச்சி சமயபுரத்துல போய் மாரியம்மாளை பார்த்துட்டு வர்றாங்க. எல்லா பெண்களும் பேருந்திலேயே பயணிக்கிறார்கள். எந்த காசும் யாரும் கேட்பதில்லை. விடியல் பயணம்னு அதற்கு பேர் சூட்டி இருக்கிறார். சில பெண்கள் திரும்ப திரும்ப பேருந்தில் ஏறுகிறார்கள். ஏன்னு கேட்டேன், குடிசை வீடு காத்து இல்ல, பஸ்ல நல்லா காத்து வருது, அதனால போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறா.
பெரிய என்டர்டைன்மெண்ட் அண்ட் என்ஜாய் தமிழ்நாட்டு ஏழை பெண்களுக்கு இன்னைக்கு வாய்ச்சிருக்கு. நான் இப்ப கடவுள்கிட்ட கேட்கிற ஒரே கோரிக்கை, இன்னும் ஒரு பிறவி எனக்கு வாய்க்குமானால் என்னை ஒரு பெண்ணாக பிறக்க செய்வாய் இறைவான்னு கேட்டுட்டு இருக்கேன். அவ்வளவு லாபம். அந்த வள்ளுவனுக்கு அவன் காவி கட்டுவதற்கு ஆசைப்படுகிறான் ஒரு கவர்னர். என்ன செய்திருக்கணும் அவனை? என்ன கேட்டா அவன் குடியிருக்கிற கிண்டி ராஜபவன் வீட்டுக்கு தண்ணியை துண்டிச்சிருக்கணும், மின்சாரத்தை துண்டிச்சிருக்கணும். நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல ஊர் மேய்கிறவன் நீ. நீ பெரும்பான்மை மக்கள் தேர்ந்தெடுத்த சட்டமன்ற தீர்மானத்தை நிராகரித்தாய். உச்ச நீதிமன்றத்தில் எங்கள் தலைவர் ஸ்டாலின் கதவை தட்டினார். பத்து மசோதாக்கள் கிடப்பில் கிடக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை தேர்வு செய்கிற குழுவில் இந்த நாட்டில் யூஜிசியில இருந்து பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும் என்று எங்களை நிர்பந்திக்கிறார். எங்கள் பணத்தில் கட்டிய பல்கலைக்கழகம், எங்கள் பணத்தில் கட்டிய கல்லூரி, எங்கள் மக்களுக்காக நாங்கள் கல்விக்காக எழுப்பிய மாளிகையில் அத்துமீறுகிறான், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார் ஆளுநர் ரவி. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்கிற பொறுப்பில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களினுடைய கல்வியோடு விளையாடுகிற இந்த கவர்னருக்கு நீங்கள் என்ன தண்டனை தரைப்போடு உச்ச நீதிமன்றத்தில் எங்கள் தலைவர் கேட்டார். பத்து மசோதாவும் நடைமுறைக்கு வருகிறது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தந்தது மட்டுமல்ல, என் பெருமைக்குரியவர்களே, இனிமேல் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கவர்னர் அல்ல, தமிழ்நாட்டின் முதல்வர் தான் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்று இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்குமே. எவ்வளவு பெரிய சாதனை! எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா முதல்வர்? கேரளத்திற்கும் அவர்தான் முதல்வர், தெலுங்கானாவுக்கும் அவர்தான் முதல்வர், ஆந்திராவிற்கும் அவர்தான் முதல்வர், கர்நாடகத்துக்கும் அவர்தான் முதல்வர், ஜார்க்கண்டுக்கும் அவர்தான் முதல்வர். இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட அதிகாரத்துக்கு கீழே நசுங்குகிற எல்லா மாநிலத்திற்கும் ஒரே முதல்வர் எங்கள் ஸ்டாலின் தான். இது இன்னைக்கு செய்திருக்கோம். இந்த சாதனைக்காவது நீங்க ஓட்டு போட வேண்டாமா? இன்னைக்கு பயத்தில் இருக்கோம். அசர் பெரிய அச்சத்தில் இருக்கார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் திமுக மேடைக்கு எதுக்கு வந்திருக்காரு? பாதுகாப்பு இங்க வந்தாதான் கிடைக்கும்னு அவருக்கு தெரியுது.
இந்தியாவினுடைய விடுதலையை தீர்மானித்தவர்கள் இஸ்லாமியர்கள். நீ இல்லை, நீ காட்டி கொடுத்தவன், நீ மாற்றானின் காலை நக்கி பிழைத்தவன், நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவன். வீர சவர்கார் எழுதிய மன்னிப்பு கடிதம் நாஞ்சில் சம்பத்தின் கையில் இருக்கிறது. நாங்கள் காட்டி கொடுத்தவர்கள் அல்ல, நாங்கள் கட்டிய மனைவியின் தாலியை விற்று சுதேசி கப்பலை கடலில் விட்டவர்கள் நாங்கள். இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்வதற்கு ஆயிரம் கனவுகள் கண்ட இளம் தலைவன் ராஜீவ் காந்தி. நீங்கள் இன்றைக்கு இந்தியா டிஜிட்டல் மயமாகி இருக்கிறது என்றால் இதற்கு வித்திட்டவன் ராஜீவ் காந்தி. அந்த மகத்தான தலைவன் ரங்கூனுக்கு மியான்மருக்கு சென்ற பொழுது அவருடைய பகதூர் ஷாவின் அடக்கத்தலத்தில் நின்று கொண்டு ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க நான் கனவு காணுகிறேன், என் கனவுகளுக்கு சிறகுகள் தாருங்க என்று அவருடைய அடக்கத்தலத்தில் நின்று வணங்கினார் ராஜீவ்காந்தி. மாட்டிறைச்சி தின்றான் என்று அடித்துக் கொள்கிறார்கள். நான் உண்ணுகிற உணவில், நான் உடுத்துகிற உடையில் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். என் பெருமைக்குரியவர்களே, வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக ஆக்க திட்டமிடுகிறார்கள். இதை எதிர்க்கிற துணிச்சல் இந்திய அரசியலில் ஒரு தலைவனுக்கு இருக்கிறது என்றால் அவன் பெயர்தான் ஸ்டாலின். அவருக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள். ஆகவே வருகிற யுத்த காலம் பல பேருக்கு முதல்வர் கனவு வந்து வந்து போகலாம். ஆனால் நிரந்தர முதல்வர் என்று நாஞ்சில் சம்பத் சொல்ல மாட்டேன். நான் ஒரு ஜனநாயகத்தை நேசிக்கிறவன். அரசியல் தட்பவெட்பங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் உங்கள் துயரங்கள் தொடருமானால் உங்கள் துயரங்களுக்கு அண்ணன் ஸ்டாலின் ஆறுதலாக இருப்பார். அந்த ஸ்டாலின் தொடர்ந்து இந்த மண்ணை ஆள வேண்டும். நீங்களும் நானும் வாழ வேண்டும். அதற்கு வழிவகை காண வேண்டும். அண்டத்தின் ஒரு பகுதி அண்டக்குளத்தில் இதை பதிவு செய்து இன்னும் நான் பேசுவேன், என்னால் முடியும். ஆனால் தாய்மார்கள் இவன் முடிக்க மாட்டானா என்று முணுமுணுக்கிற சத்தம் என் காதுக்கு கேட்கிறது. ஆகவே தாய்மார்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.